எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
என் பேர் வந்து யுகிச்சரன். எனக்கு என் வயசு வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசு. நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து வரேன். நான் வந்து இது ஒரு national level open karate tournament போயிட்டு வரேன். நான் ப்ராக்டிஸ் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா நேம் வந்து வேகன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி கராத்தே.
எங்கே போயிட்டு வரீங்க? என்ன பண்ணிட்டு வரீங்க?
நான் வந்து கோவாக்கு போயிட்டு மெடல் அடிச்சுட்டு வரேன்.
என்ன?
இது நான் silver medal and bronze medal.
எத்தனை வருஷமா இந்த பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் 3 வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு அடிப்படையாக என்னென்ன தேவைப்படுது இதை கற்றுக்கிறதுக்கு இன்னும்?
எனக்கு ஒரு பெல்ட்டு மட்டும் தேவைப்படுது, அவ்வளோதான்.
உங்க கூட
ஓகேம்மா, உங்கள் பேர்?
என் பேர் வந்து யுகிச்சரன்.
ஓகேம்மா, பேசுங்க.
என் பேர் தினேஷ் ராஜ். நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். நான் வேகன் மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் 4 வயசுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். நான் வந்து கோவாவில் நேஷ்னல் லெவல் ஓப்பன் கராத்தே சாம்பியன்ஷிப்பில் கோல்டு மெடல் குமித்தேலையும் சில்வர் மெடல் பிரான்ஸ் வந்து கட்டாலையும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னோடய மாஸ்டர் வந்து வேக நாகராஜன் மாஸ்டர், பிரபாகரன் மாஸ்டர்.
ஓகே, இது எத்தனை நாள் அங்கே நடைபெற்றுச்சு? உங்களுக்கு இந்த கராத்தே வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது? எதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இது?
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து டிசிப்ளின், ஃபிட்னஸ் அண்ட் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு பயன்படுது.
அங்கே எத்தனை பேர் உங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? நீங்கள் விளையாடும் போது இப்போ லோக்கல் விளையாண்டுருக்கோம், அங்கே விளையாண்டுருக்கோம், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
கட்டால் வந்து 36 பேர், குமித்தேலியும் 30.
யார் எந்தெந்த கண்ட்ரியா, எந்த ஸ்டேட்டா?
ஸ்டேட்.
எந்தெந்த ஸ்டேட் விளையாடிச்சு?
இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டுமே வந்தாங்க.
உங்களுக்கு எந்த மோஸ்ட் காம்படிட்டிவ் ஸ்டேட் எது உங்களுக்கு?
உனக்கு ரொம்ப டஃப்பாக கொடுத்தது யார் உங்களுக்கு விளையாடும் போது?
இப்போ நீங்கள் விளையாடி இருப்பீங்கல்ல, உங்களோட காம்படிட்டிவ் அதிகமாக இருந்த ஸ்டேட் எது? உங்களுக்கு கஷ்டமாக இருந்த ஸ்டேட் எது?
அது எந்த ஸ்டேட்டுன்னு தெரியல.
இல்லைம்மா தம்பி, இப்போ நீ ப்ளே பண்ணி
டெல்லி, மகாராஷ்டிரா.
டெல்லியும் மகாராஷ்டிரா.
ஓகேம்மா, உங்கள் பேர்?
என் பேர் தினேஷ் ராஜ்.
Okay sir, master. Okay sir.
வணக்கம். கோவாவில் 8 மற்றும் 9 தேதிகளில் தேசிய அளவிலான open karate championship federation cup 2025 என்ற பேரில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். எங்களுடைய மாணவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா 18 பேர் 36 மெடல், கோல்டு, சில்வர், பிரான்ஸ்னு 36 மெடல் அடிச்சிருக்காங்க. மொத்தம் வயது மற்றும் எடையின் அடிப்படையில் 45 பிரிவுகளில் நடைபெற்றது. இந்த பிரிவில் நம்மளுடைய ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் 36 மெடல் வின் பண்ணியிருக்காங்க. 18 மாணவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டிலிருந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதற்கு தொடர்ந்து பயிற்சி அளித்தது sensei Prabhakaran, sensei Rajkumar, sensei Jagadeesan, sensei Nagarajan தொடர்ந்து பயிற்சி அளித்தாங்க. 6 வயதிலிருந்து 19 வயது வரை நடைபெற்ற இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மெடல் அடித்தவங்க அடுத்து துபாயில் நடைபெறக்கூடிய ஓப்பன் சாம்பியன்ஷிப்பில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
சார், எத்தனை நாள் இது வந்து நடந்தது? இன்னும் எத்தனை நாள், ஒரு நிமிஷம், எத்தனை நாள் இந்த ப்ரோக்ராம் நடந்தது? இது எத்தனை ஓவரால் எத்தனை பிரான்ஸு, எத்தனை கோல்டு, எத்தனை சில்வர் அந்த மாதிரி சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டேன்.
ஓகே, அப்புறம்
எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க கலந்துக்கிட்டாங்க?
இந்தியாவில்
கராத்தேவை பொறுத்தளவில் எந்த மாநிலத்தில் உள்ளவங்க அதிகமாக ஈடுபாடோட கலந்துக்கிறாங்க? எப்படி இருக்குது சார் அந்த சுச்சுவேஷன்? நம்ம மற்ற மாவட்டங்களில் போய் மாநிலங்களில் போய் விளையாடும் போது சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்துமே, மன்னிக்கணும், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்துமே இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ஓப்பன் கராட்டே நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய ஓப்பன் கராட்டே சாம்பியன்ஷிப். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18 பேர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் 36 மெடல் அடிச்சிருக்காங்க. 45 பிரிவுகளில் கலந்து கொண்டு 6 வயதிலிருந்து 19 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இது நடைபெற்றது. பொதுவாகவே இந்த இந்தியா முழுக்க உள்ள அனைத்து மாநிலங்களையும் இந்த அவேர்னஸ் இருக்குது. எல்லா மாநிலங்களிலும் பரவலாக வந்தாங்க. குறிப்பாக மகாராஷ்டிரா, கோவா, டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து வந்த மாணவர்கள் ரொம்ப கொஞ்சம் கடுமையாகவே இருந்தது போட்டி. பிள்ளைகள் வந்து 5-6 சுற்றுகள் கடந்து தான் இந்த மெடல் அடிச்சிருக்காங்க. நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா 12 gold medal, 9 silver medal, 11 bronze medal win பண்ணி நம்மளுடைய தமிழகத்துக்கு வந்து மிகப்பெரிய பெருமையை சேர்த்து கொடுத்துருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாலே பொதுவாக இந்த பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் அதிகமாக இருக்குது. இந்த பெண்கள் இந்த மாதிரிப்பட்ட கராத்தேவை கற்றுக்கிறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருக்குமே கல்வி சம்மந்தமான விழிப்புணர்வு வந்துருச்சுங்க. ஆனால் பாதுகாப்பு வந்து 3 வயதுலேருந்து அனைத்து வயது பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்குமே வந்து ஒரு சவாலான ஒரு விஷயம் தான் இருக்குது. எப்படி இன்றைக்கி கல்வி அறிவில் எல்லாமே நம்ம வந்து முன்னேறி வந்திருக்கிறோமோ, அவேர்னஸ் கிடச்சிருக்கோ, அதே போல் பாதுகாப்புன்றது இன்றியமையாத ஒரு விஷயங்க. அது பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவிகளாக இருக்கட்டும், பள்ளி மாணவிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். கராத்தேயை வந்து ஒரு விளையாட்டாகவே கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா வாழ்நாள் முழுக்க அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். இன்றைக்கி உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலையுமே ஒவ்வொரு விதமான தற்காப்பு கலைகள் இருக்குது. இந்த கராத்தியை வந்து ஜப்பான் நாட்டிலேருந்து வந்த ஒரு தற்காப்பு கலை. இந்த கலைக்கு மீனிங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் வார்த்தையில் எம்டி ஹேண்ட், வெறும் கை தான் பொருள். ஸோ எல்லா பெண் குழந்தைகளும் பெண்களும் இந்த பயிற்சியை முறையாக கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் யாரோட உறுதுணையும் இல்லாமல் எல்லா இடங்களையும் பயணிக்க முடியும். கடந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அடையிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குங்க.
தமிழ்நாடு அரசு நமக்கு எந்த அளவுக்கு கராத்தேக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது? என்ன என்ன தேவைப்படுது சார்?
தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு வந்து இன்றைக்கி கொஞ்சம் சிறப்பாகவே செயல்படுறாங்க. பள்ளிகள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா கராத்தே பயிற்சி கொடுக்குறாங்க. ஆனால் அது போதுமானதாக இல்லை, அனைத்து மாணவர்களும் கொடுக்கணும். இப்போ RMSC அப்படின்ற ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 வயது முதல் 8 வயது, மன்னிக்கணும், 6வதுலேருந்து 8வது வரைக்கும் 9, 10 மற்றும் 11, 12 மாணவிகளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் பெண் குழந்தைகள் மட்டும் இல்லாமல் ஆண் குழந்தைகளுக்கும் பாலியல் சீண்டல்கள் மற்ற தொந்தரவுகள் இருக்கிறதுனால 1வது படிக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்தே இந்த விழிப்புணர்வு வந்து அரசு வந்து உறுதிப்படுத்தணுங்க. அவங்க வந்து அரசு சார்பாக எல்லா பள்ளிகள்லையும் கட்டாயமாக இருக்கக்கூடிய பாடத்திட்டம் போல் இந்த தற்காப்பு பயிற்சியையும் வழங்கணுன்றது எங்களோட வேண்டுகோளாக இருக்குது அரசுக்கு.
ஓகே, நன்றி.
உங்க பேர்?
பேர் சொல்லிட்டார் ஆல்ரெடி.
என்னுடைய பேர் வேக நாகராஜன், திருவண்ணாமலை, தமிழ்நாடு, அக்குரியோ ஸ்போர்ட்ஸ் கராட்டே association.